நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள விளக்கை நீங்கள் விநாயகருக்கு ஏற்ற வேண்டும். இப்படி விநாயகருக்கு இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள விளக்கை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து விடுமாம். நடக்காதது என்று உங்களுடைய வாழ்க்கையில் எதுவாக வேண்டுமானாலும் இருந்தாலும் இதை நீங்கள் தொடர்ச்சியாக 21 நாட்கள் அரசடி விநாயகர் கோவிலுக்கோ அல்லது அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கோ நீங்கள் செய்து வாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைக்கின்ற அந்த ஒரு காரியமானது உங்களுக்கு வந்து சேர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் முடிந்தவரை விநாயகரை மனதார நினையுங்கள். மனதார நினைத்து உங்களால் முடிந்தவரை விநாயகருக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மைகள் செய்யுங்கள். முக்கியமாக சஷ்டி விரத நாட்கள்ல நம்ம விநாயகரை வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலகி விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு சஷ்டி விரத நாட்களில் இருக்கின்றது. எனவே நீங்களும் சஷ்டி விரத நாட்களில் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை சேருங்கள். நன்மைகளை சேர்ப்பது மட்டுமல்லாமல் உங்களால் முடிந்தவரை அவனையும் ஒரு வீடியோ எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கு இருக்கும் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகரை நாம் மனதார நினைத்து இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள தீபத்தை நாம் நமது வீட்டில் இப்படி ஏற்ற வேண்டுமாம். இதை மட்டும் நாம் நமது வீட்டில் ஏற்றுவதன் மூலம் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள், நோய் நொடிகள், அது மட்டுமல்லாமல் இதுவரை நாம் கண்ட கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் பிள்ளையாருக்கு 9 விளக்கை ஏற்றி செய்து விடுங்கள். இப்படி நாம் அந்த 9 விளக்கை ஏற்றி விநாயகரிடம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கும் குறைகள் நிறைகள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். முக்கியமாக நமக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் நம்மை தேடி வராமல் பார்த்து கொள்வாராம். எனவே கந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் இந்த ஒரு விளக்கை மட்டும் முருகனையும் விநாயகரையும் நினைத்து ஏற்றுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே தவற விடாமல் நீங்களும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி பாருங்கள். முதல்ல நம்ம அந்த ஒரு விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை காணலாம். முதல்ல ஒரு தாம்பூலத்தட்டை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்துவிட்டு அதுல 9 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்குகளை நீங்கள் வரிசையாக அடுக்கிக் கொள்ள வேண்டும். உங்களோட வீட்டு பூஜை அறையில இந்த ஒரு விளக்கை யாருக்கும் தெரியாம நீங்க வச்சுக்கணும். முக்கியமா உங்களுடைய வீட்டிற்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க கூறாமல் இருப்பது என்பது மிகவும் நல்லது. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஜூலை 17 விநாயகரை நினைத்து 9 எண்ணிக்கையில் மண் அகல் விளக்குகளை தாம்பூலத்தில் எடுத்து வைத்து அதனுள் நீங்கள் இலுப்பை எண்ணெயை ஊற்ற வேண்டும். இலுப்பை எண்ணெயை ஊற்றி ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் ஒவ்வொரு திரியையும் நீங்கள் இட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு விளக்கை ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் வைத்து விநாயகருக்கு ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு நீங்கள் ஏற்றி முடிந்தவரை விநாயகருக்குரிய பாடல்கள், மந்திரங்கள் என அனைத்துமே விநாயகருக்கு கூற வேண்டும். இதை மட்டும் நீங்கள் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொண்டு பாருங்கள். கட்டாயமாக அந்த கஷ்டங்களுக்கு வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். முக்கியமாக இந்த ஒரு வழிபாட்டை செய்வதற்கு முன்பு ஒரே ஒரு பீரையும் நீங்கள் உட்கொண்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையும் நற்பொழிவாக ஏற்படும் என்பதை கூறுகின்றேன். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள விளக்கை நீங்கள் விநாயகருக்கு ஏற்ற வேண்டும். இப்படி விநாயகருக்கு இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள விளக்கை நீங்கள் ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் தீர்ந்து விடுமாம். நடக்காதது என்று உங்களுடைய வாழ்க்கையில் எதுவாக வேண்டுமானாலும் இருந்தாலும் இதை நீங்கள் தொடர்ச்சியாக 21 நாட்கள் அரசடி விநாயகர் கோவிலுக்கோ அல்லது அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கோ நீங்கள் செய்து வாருங்கள். கட்டாயம் நீங்கள் நினைக்கின்ற அந்த ஒரு காரியமானது உங்களுக்கு வந்து சேர்ந்து விடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலில் இருக்கின்றது. எனவே நீங்களும் முடிந்தவரை விநாயகரை மனதார நினையுங்கள். மனதார நினைத்து உங்களால் முடிந்தவரை விநாயகருக்கு எவ்வளவு நன்மைகள் செய்ய முடியுமோ அவ்வளவு நன்மைகள் செய்யுங்கள். முக்கியமாக சஷ்டி விரத நாட்கள்ல நம்ம விநாயகரை வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக விலகிவிடுமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு சஷ்டி விரத நாட்களில் இருக்கின்றது. எனவே நீங்களும் சஷ்டி விரத நாட்களில் உங்களால் முடிந்த அளவிற்கு நன்மைகளை சேருங்கள். நன்மைகளை சேர்ப்பது மட்டுமல்லாமல் உங்களால் முடிந்தவரை அவனையும் ஒரு வீடியோ எடுத்து வைத்துக் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய முதன்மை கடவுளாக விளங்கக்கூடிய விநாயகரை நாம் மனதார நினைத்து இந்த 9 எண்ணிக்கையில் உள்ள தீபத்தை நாம் நமது வீட்டில் இப்படி ஏற்ற வேண்டுமாம்.
இருக்கும் கொள்ளுங்கள்.
இதை மட்டும் நாம் நமது வீட்டில் ஏற்றுவதன் மூலம் நமக்கு இருக்கும் பிரச்சனைகள், நோய் நொடிகள், அது மட்டுமல்லாமல் இதுவரை நாம் கண்ட கஷ்டங்கள் என அனைத்துமே தீர்ந்து விடுமாம்.
எனவே இந்த ஒரு வழிபாட்டை மட்டும் நீங்கள் பிள்ளையாருக்கு 9 விளக்கை ஏற்றி செய்து விடுங்கள்.
அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. இப்படி நாம் அந்த 9 விளக்கை ஏற்றி விநாயகரிடம் வழிபடுவதன் மூலம் நமக்கு இருக்கும் குறைகள் நிறைகள் என அனைத்துமே தீர்த்து வைப்பாராம். முக்கியமாக நமக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் நம்மை தேடி வராமல் பார்த்து கொள்வாராம். எனவே கந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் இந்த ஒரு விளக்கை மட்டும் முருகனையும் விநாயகரையும் நினைத்து ஏற்றுங்கள். கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே தவற விடாமல் நீங்களும் இந்த ஒரு விளக்கை ஏற்றி பாருங்கள். முதல்ல நம்ம அந்த ஒரு விளக்கை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை காணலாம். முதல்ல ஒரு தாம்பூல தட்டை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். எடுத்துவிட்டு அதுல 9 எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய மண் அகல் விளக்குகளை நீங்கள் வரிசையாக அடுக்கிக் கொள்ள வேண்டும். அந்த விளக்கை நீங்க யாருக்கும் தெரியாத மாதிரி வச்சிருந்தீங்கன்னா மிகவும் நல்லது. இல்லைன்னா யார் யார் என்று கேட்டு உங்களை தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
வீட்டு பூஜை அறையில இந்த ஒரு விளக்கை
யாருக்கும் தெரியாம நீங்க வச்சுக்கணும். முக்கியமா உங்களுடைய வீட்டிற்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களிடம் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க கூறாமல் இருப்பது என்பது மிகவும் நல்லது. இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க ஜூலை 17 விநாயகரை நினைத்து 9 எண்ணிக்கையில் மண் அகல் விளக்குகளை தாம்பூலத்தில் எடுத்து வைத்து அதனுள் நீங்கள் இலுப்பை எண்ணெயை ஊற்ற வேண்டும். இலுப்பை எண்ணெயை ஊற்றி ஒவ்வொரு மண் அகல் விளக்கிலும் ஒவ்வொரு திரியையும் நீங்கள் இட்டு அதற்கப்புறமாக இந்த ஒரு விளக்கை ரவுண்டு ஷேப்பில் நீங்கள் வைத்து விநாயகருக்கு ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு நீங்கள் ஏற்றி முடிந்தவரை விநாயகருக்குரிய பாடல்கள், மந்திரங்கள் என அனைத்துமே விநாயகருக்கு கூற வேண்டும். இதை மட்டும் நீங்கள் கூறி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்களை நீங்கள் எதிர்கொண்டு பாருங்கள். கட்டாயமாக அந்த கஷ்டங்களுக்கு வெற்றியானது கிடைக்குமாம். அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயல்பாட்டில் இருக்கின்றது. எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு வழிபாட்டை செய்து பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெற்றி மீது வெற்றியானது கிடைக்கும். முக்கியமாக இந்த ஒரு வழிபாட்டை செய்வதற்கு முன்பு ஒரே ஒரு பீரையும் நீங்கள் உட்கொண்டு பாருங்கள். கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையும் நற்பொழிவாக ஏற்படும் என்பதை கூறுகின்றேன். மறக்காமல் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.